அனைவருக்கும் வணக்கம். World crude oil day, உலக கச்சா எண்ணெய் தினம் அப்படின்னு ஒரு தினம் உலகம் முழுவதும் எந்த ஒரு நாடுகள்லையும் அறிவிக்கப்படவில்லை, கடைபிடிக்கவில்லை. இப்படி ஒரு தினம் கடைபிடிக்கணும். அதாவது வேர்ல்டு க்ரூட் ஆயில் டே அப்படின்னு ஒரு தினம் வந்து கண்டிப்பாக இதை வந்து ஒரு அரசாங்கம் வந்து இதை ஒரு அறிவித்து இதை வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அவசியமானது இந்த காலகட்டத்துக்கு. அதாவது இதற்கு முன்ன இதே டைட்டிலில் ஒரு க்ரூட் ஆயில் அப்படின்ற ஒரு டைட்டிலில் 10 நிமிஷம் ஒரு வீடியோ நான் பேசியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறமா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி. 40 வருஷம் கழித்து கச்சா எண்ணெய் முற்றிலும் தீர்ந்து போன பிறகு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு வந்து நிலைமை மாறிடும். அதாவது இப்போது பங்கு சந்தைகளில் வந்து பல எண்ணெய் நிறுவனங்கள் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Hindustan Petroleum, Indian Oil Corporation, Bharat Petroleum, இன்னும் தனியார் நிறுவனங்கள், இந்த மாதிரி நிறைய பெட்ரோலியம் நிறுவனங்கள் இருக்காங்க. இவங்களுடைய முதலீடு அப்படின்னு பார்த்தோம்னா ஒவ்வொரு நிறுவனமும் வந்து பல லட்சம் கோடி வந்து முதலீடு. இவங்களுடைய லாபமும் வந்து பல லட்சம் கோடிகள், பல ஆயிரம் கோடிகள் லாபம். அதே போல் இவங்ககிட்ட வேலை பார்க்கும் தொழிலாளர்கள், பணியாளர்கள், அவங்களுடைய எண்ணிக்கையை பார்த்தோம்னா அவங்களும் ஒரு பல லட்சம் பேர் இருப்பாங்க. இதற்கு தான் நான் ஒரு குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். இந்த கச்சா எண்ணெய் பற்றி பத்திரிகை மற்றும் ஊடகம் இவங்க வந்து ஒரு பொறுப்போட இதை வந்து ஒரு முழுமையான ஒரு ஆய்வறிக்கையாக வந்து தயாரித்து வெளியிடணும் அப்படின்னு நான் முன்பு பதிவிட்டிருந்த வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இப்போது நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டைமில் தான் நாங்கள் யூடியூப் சேனல் பண்ணுறேன். இப்போது நமக்கு வந்து எந்த மாதிரி ஒரு அங்கீகாரமும் கிடையாது, எந்த ஒரு பேட்ச் கிடையாது. ப்ரெஸ்ஸு மீடியா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பேட்ச் கிடையாது. நாங்கள் எந்த ஒரு எண்ணெய் நிறுவனத்தில் போய் நம்ம வந்து போய் அவங்கக்கிட்ட ஒரு அனுமதி கேட்டு யார்கிட்டையும் பேட்டி எடுக்க முடியாது. அந்த மாதிரி எந்த மாதிரி ஒரு நமக்கு கேமரா ஃபெசிலிட்டிஸ், இந்த மாதிரி கேமராமேன் அந்த மாதிரி யாருமே கிடையாது. ஏதோ எங்களால் முடிஞ்சு நாங்கள் ஏதோ பார்ட் டைமில் ஒரு யூடியூப் சேனல் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் எங்களுடைய ஒரு சக்தி. இந்த மாதிரி நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஆனால் இப்போ ப்ரெஸ் அப்படின்னு மீடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வித வசதியுமே இருக்குது. உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங், எடிட்டிங், உங்களுக்கு வந்து கேமராமேன், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே உங்களுக்கு இருக்குது ப்ரெஸ் மீடியா இவங்களுக்கு. அதற்கு தான் நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்குறேன். ப்ரெஸ் மற்றும் மீடியா இவங்க வந்து இதை வந்து ஒரு முக்கிய செய்தியாக எடுத்துக்கிட்டு இந்த வீடியோ யாருன்னா பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறுவனங்களில் பேட்டி எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து அதை வந்து ஒரு முழுமையான ஒரு ஆய்வறிக்கை அதை வந்து நீங்கள் வெளியிடுங்க. இது வந்து இந்த காலகட்டத்துக்கு மிக மிக ஒரு அவசியமான ஒரு விழிப்புணர்வான ஒரு தகவலாக நான் நினைக்கிறேன். இதை வந்து இப்போது திரைத்துறை சேர்ந்தவர்கள், அதாவது ஒரு நடிகர்கள் இல்லை தயாரிப்பாளர், டைரக்டர், இந்த மாதிரி யாருமே கூட இந்த ஒரு பர்டிகுலராக வந்து இந்த கச்சா எண்ணெய் அப்படின்றத மட்டும் இதை வந்து ஒரு டைட்டிலாக எடுத்துக்கிட்டு இதுக்காக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இதை வந்து ஒரு திரைப்படமாக நீங்கள் தயாரித்து அதை வெளியிட்டிங்கன்னா கூட மக்கள் அனைவருக்குமே கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ஒரு சுலபமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படும், புரிதல் ஏற்படும். உங்களுக்கும் அது லாபகரமாக இருக்கும். அதே போல் அதற்காக விருதுகளும் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து உலகத்தில் இந்த நாள் வரைக்கும் யாருமே இந்த ஒரு தகவலை, இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து யாருமே ஏற்படுத்தவே இல்லை. நான் தான் அநேகமாக ஃபஸ்ட் டைம் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் இதை பற்றி. எல்லாருமே என்ன நினைப்பாங்கன்னா, இன்னும் 40 ஆண்டுகளுக்கு வந்து கச்சா எண்ணெய் இருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் 40 ஆண்டுகளில் கச்சா எண்ணெய் தீர்ந்து போன பிறகு அதற்கப்புறம் அடுத்த தலைமுறை மக்கள் எவ்வளோ துன்பப்படுவாங்க அப்படின்றத நான் கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேன். தினசரி வாழ்க்கையில் நம்ம வந்து கச்சா எண்ணெய் வந்து அதனுடைய பயன்கள் சொல்லணும்னா அது சொல்லிகிட்டே போகலாம். பெட்ரோல், டீசல் அது மட்டும் இல்லாமல் ஒரு மெழுகுவர்த்தி கூட சொல்லுங்கள். அந்த மெழுகுவர்த்தி கூட வந்து கச்சா எண்ணெயிலேருந்து நமக்கு கிடைக்குது, நிறைய பேருக்கு தெரியாது. இது மாதிரி நிறைய இருக்குது. க்ரீஸு, லூப்ரிகன்ஸு, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதனால் மக்கள் அனைவருமே கொஞ்சம் இந்த கச்சா எண்ணெயுடைய இருப்பு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படணும். அதே போல் இதை வந்து பள்ளிகள், கல்லூரிகள், இந்த மாதிரி மாணவ மாணவிகள் நீங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எதிர்கால தலைமுறை, அதாவது இன்னும் 40 வருஷம் கழித்து மக்களுக்கு இப்போவே நம்ம எதனா முயற்சி எடுத்தால் தான் இந்த கச்சா எண்ணெயை வந்து இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு கூட இப்போ நம்ம முயற்சி செஞ்சோம்னா இன்னும் 100 வருஷத்துக்கு கூட கச்சா எண்ணெயை இருப்பாக இருக்க வைக்க முடியும். ஆனால் உலக நாடுகள் அனைவருமே வந்து அதை செய்ய மனம் இல்லை யாருக்குமே. இதுக்காக வந்து ஒரு விழிப்புணர்வாக மக்கள் அனைவருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.